வணக்கம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற என்று Thiruvalluvar சொல்லுகிறார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல், மனதில் மாசு இல்லாமல் இருப்பது. மாசிலாமணி அப்படிங்கிற பேரு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மாசுன்னா அழுக்கு. மனசுல அழுக்கில்லாம இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதைவிட பெரிய அறம் இல்லை. அறம்னா மதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் அறம் என்கிற சிறுகதை தொகுப்பை எழுதியிருக்கிறார். வாசிக்க தகுந்த தொகுப்பு அது. அந்த அறமா, அதிலும் அறம் சொல்லப்பட்டிருக்கிறது. அறம் அப்படின்னா மனசுல காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் இதுவெல்லாம் இல்லாமல் இருப்பது. காமம்னா பேராசை, அதுவும் எனக்கு வேணும், இதுவும் எனக்கு வேணும், எல்லாம் எனக்கு வேணும் அப்படிங்கிறது. விருப்பம்ங்கிறது வேற. விருப்பம் வேணும், அது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும் என்று அதை நோக்கி முயற்சி செய்வது வேறு. அந்த விருப்பம் எல்லாருக்கும் இருக்கணும். ஆனால் பேராசை மனசுல இருக்கும். அப்புறம் குரோதம். குரோதம்னா பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ரொம்ப நாளா மனசுல போட்டு இருக்கிறது. வங்கிகள் எல்லாம் வைப்பு நிதின்னு சொல்லுவாங்க, நிறைய நாளைக்கு பணம் போட்டு வைக்கிறது. இப்போ மனசுங்கிற வங்கியில பல பேருக்கு வைப்பு நிதி என்ன தெரியுமா? அவரை காலி பண்ணணும், 10 வருஷம் கழிச்சாவது, இவரை ஒழிச்சிடணும், 20 வருஷம் கழிச்சாவது. அவரை ஒழிக்க முடியுதோ இல்லையோ, அந்த குரோதம் நம்மளை அழிச்சிரும். ஏன்னா அந்த மனசுக்குள்ள இருக்கிற பழி வாங்குகிற குணம் ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா நம்ம உடல் நலத்துக்கு அது நல்லது இல்லை. ஆக குரோதம். லோபம். லோபம்னா செய்ய வேண்டிய விஷயத்துக்கு செலவு செய்யாமல் கஞ்சத்தனமாக இருப்பது. மதம். மதம்னா கர்வம். என்னிடம் ஏதுமில்லை, இது பணிவு. என்னை தவிர ஏதுமில்லை, இது ஆணவம். நான் செய்வேன், இது கம்பீரம், தன்னம்பிக்கை. என்னால் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாராலையும் செய்ய முடியாது, இது ஆணவம், கர்வம். இது ஒரு அழுக்கு. காமம் ஒரு அழுக்கு, குரோதம் ஒரு அழுக்கு, லோபம் ஒரு அழுக்கு, மதம் ஒரு அழுக்கு. மதம். மாச்சரியம். மாச்சரியம்னா ஊரை காட்டி, மதத்தை காட்டி, இனத்தை காட்டி வெறுப்பு வளர்ப்பது, இது மாச்சரியம்.
வெறுப்பு வளர்ப்பது, இதெல்லாம் தான் மனசுல இருக்கிற அழுக்கு. காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம், இந்த அழுக்குகள் எல்லாம் மனசிலே இல்லாமல் இருப்பதுதான் அறம் அப்படிங்கிறாரு Thiruvalluvar. எல்லா அறத்திலும் பெரிய அறம் இது. அந்த மனசுல மாசு இல்லாமல் இருப்பது எளிமையானதா? முடியுமா? ரொம்ப கஷ்டம் இல்லையா? கஷ்டம்தான். ஒரு மனுஷன் தெருவில் நடந்து போகிற பொழுது மாநகராட்சி குப்பைத்தொட்டியை பார்த்து மூக்கை மூடிக்கிட்டே போனாராம். உடனே மாநகராட்சி குப்பைத்தொட்டி அவரை பார்த்து கேட்டுச்சான், என்னை விட அழுக்கா உன் மனசுன்னு ஒன்று உனக்குள்ள இருக்கே, அதுக்கு நீ என்ன செய்ய போறேன்னுச்சான். மாநகராட்சி குப்பை தொட்டி பேசுமான்லாம் கேட்காதீங்க, இந்த காலத்தில் எது வேணா நடக்கலாம். ஆமாம், பேசும். ஆக இந்த மனசு அப்படிங்கிற குப்பை தொட்டி அழுக்கில்லாமல் இருக்க வேண்டியதுதான் மிகப்பெரிய அறம். அது முடியுமா? ஏன்? ரொம்ப கஷ்டம். மனசு நம்ம சொல்றத கேட்குமா? அவ்வளவு எளிதாக கேட்டுறாது, கேட்காது. அதனால தானே மகாகவி பாரதி என்ன சொல்றார்? பேயாய் உழலும் சிறுமணமே, பேய் மாதிரி அலைகிற சிறு மனமே, மனமெனும் குரங்கு அப்படிங்கிறார் கவியரசர் கண்ணதாசன். அங்க குதிக்கும், இங்க இருந்து இங்க தடுமாறும், அங்கிருந்து தாவி ஓடும், மனசு அடங்காது. கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, குழந்தைக்கு தலை சீவும் போது தலைமுடி நிறைய இருக்கும் இல்லையா குழந்தைகளுக்கு, அப்ப சொல்லுவாங்க, முடியே அடங்க மாட்டேங்குது, நீ அடங்குனா தானே உன் முடி அடங்கும் அப்படிமா. அந்த நீ அடங்குனாதானேங்கிறது என்னன்னா, அந்த குழந்தைய சொல்லல, அந்த மனசு அடங்காது. அதுவாக இயங்கக்கூடியது மனசு, தனித்து இயங்கக்கூடியது மனசு. அதனால தானே மனசை கட்டுப்படுத்த முடியல, மனசு நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குது, மனசு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப கேட்க வைக்கிறதுக்கு என்ன பண்றது? தியானம், வழிபாடு, நல்ல பழக்க வழக்கம், இதனாலெல்லாம் மனசு கட்டுப்படும். மனசை கழுவிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப ரொம்ப அழுக்கா போயிடும். அதை கழுவுறதுக்கான சோப்பு எது? நல்ல புத்தகங்களை வாசிப்பது, நல்ல செயல்பாடுகள், கோயிலிலே வழிபாடு, தியானம், பிறர்க்கு உதவுவது. ஆமாங்க, கடந்த ஞானியரும் கடப்பரோ மக்கள் மேல் காதல் அப்படிங்கிறாங்க. அதாவது எல்லா ஆசைகளையும் கடந்த பெரும் முனிவர்கள் கூட எல்லா மக்களும் நன்றாக வாழ வேண்டும் என்கிற ஆசையை விட்டதில்லை.
ஏன்? எல்லா மக்களும் நல்லா இருக்கணுங்கிற ஆசையோட இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க மற்ற ஆசைகளையெல்லாம் விட்டாங்க. அப்படிப்பட்ட ஞானியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்களுக்கு செய்வது கடவுளுக்கு செய்யற மாதிரி, கடவுளுக்கு செய்யறது மக்களுக்கு செய்யற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கடவுள் வழிபாடு செய்கிறீங்களோ செய்யலையோ, துன்பத்தில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு உதவி செஞ்சா அது கடவுள் வழிபாடு மாதிரியாம். ஏன் விவேகானந்தர் என்ன சொல்றார்? மாட்டுக்கறி தின்கிற ஒருவன் மக்களுக்கு நிறைய உதவி செய்தால் அவன் கடவுளுக்கு அருகே செல்கிறவன். வெறும் புல்லை கூட தின்று உயிர் வாழ்ந்தால் கூட சக மனிதருக்கு நன்மை செய்யாமல் அவன் சுயநலமாக இருந்தால் அவனை கடவுள் ஒதுக்குவார் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லுகிறார். எனவே மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற, எல்லா அறத்தையும் விட இந்த அறம் சிறப்பானது. அதான். எனவே இளைய தலைமுறையே, உங்க மனசுல என்னென்னவெல்லாம் அழுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பொறாமை, கர்வம், அலட்சியம், ஆணவம், ஆசை, பேராசை, இது எல்லாத்தையும் நீங்களே உங்க மனசை பாருங்க. பார்த்து உங்க மனசை நல்ல சோப்பு போட்டு கழுவுங்க, மனசு சுத்தமாகும். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் மீண்டும் ஒரு திருக்குறளோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.